ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் கண்ணு முழிச்சது மிகப்பெரிய சந்தோஷம் நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வெண்பா பாப்பா செம ஹாப்பி. தான் பேசணுன்னு அம்மா ரியாக்ட் பண்ணாங்க, அதுவே தனக்கு ஹாப்பின்னு. ஆனால் விஜய்க்கு ஏதோ ஒரு நெருடல் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா தன்னால் தான் இவளுக்கு இந்த நிலமை, தன்னோட சுயநலத்துக்காக இவளை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்ற குற்ற உணர்வில் அவர் ரொம்ப திங்க் பண்ணிகிட்ருக்காரு. வித்யாமா வந்து உன்னோட குற்ற உணர்வு எல்லாமே புரியுது, எதுக்குமே நீ காரணம் இல்லை, நீ அதை பற்றி எதையும் யோசிக்காத, அவள் நல்லபடியாக குணமாயிருவா, கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்னு வித்யாமா வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா ரஞ்சிதா வந்து தான் போட்ட திட்டங்கள் எல்லாம் ஃபெயில் ஆயிருச்சு. ஒரு சைடு பார்த்தா இந்த நிஷா சொதப்பிட்டா, இங்கே எங்கள் அப்பா எல்லாமே நம்மளை டென்ஷன் பண்ணிட்டாங்கன்ற கடுப்பில் இருக்காங்க. அதோட மோசமாக மனோகர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்க, அவள் சீரியஸாக இருக்கா, வேகமாக வரணும், நானும் அவதி அவதியாக வந்துட்டு இருக்கேன், நீ என்னமோ எனக்கு ஃபோன் பண்ணி வேகமாக வராத பொறுமையாக வான்ற, உன் மனசில் அப்படி என்ன தான் நினச்சிட்டு இருக்க, உனக்கு சீரியஸ்னஸ் புரியுதா இல்லையான்னு அவர் கடுப்பில் இப்போ தான் அவரே கோவப்படுறாரு. உடனே ரஞ்சிதா, ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வரீங்க உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நான் யோசிச்சு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் ஃபஸ்ட்டே தப்பு பண்ணிட்டேன், உங்களையும் சேர்த்து அடித்து தூக்கியிருக்க சொல்லணும், அதாவது காலி பண்ண சொல்லணும் அப்படின்ற நிலையில் சொன்னேன். இவ என்னடா பெத்த அப்பானே இப்படி பேசுகிறா அப்படின்ற அதிர்ச்சியில் தான் மனோகர் இருக்கார். அதோட நாகுக்கு செம ஷாக்கு, அப்பன்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறா, எப்பேற்பட்ட ஆளாக இருக்கா, நம்மளோட பக்கா வில்லியாக இருப்பாளே அப்படின்னு தான் நாகுக்கு அதிர்ச்சி. இந்த நிலையில் போலீஸ் என்கொயரிக்கு வராங்க. ஆக்சுவலாக நம்ம எதிர்பார்த்தது என்ன நடந்தது, அதுக்கான நியாயத்தை வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க டார்கெட் என்னமோ விஜய் பக்கம் திரும்பியிருக்கு. ஆமாம், உங்கள் முதல் ஒய்ஃபை நீங்கள் தான் வந்து கொன்னுட்டீங்கன்னு சொல்கிறாங்க. சார் சும்மா இதை பேசாதீங்க, வித்யாமா லாயர் வச்சுல முதல் ஒய்ஃபை வந்து தவறி விழுந்து இறந்தாங்க, ஜட்ஜ்மெண்ட் காப்பியே இருக்குது, நீங்கள் தேவையில்லாமல் தப்பாக பேச மேடம், எங்கள் டியூட்டி நாங்கள் விசாரிக்கணும், தயவு செஞ்சு இதில் ஒத்துழைங்க மேடம் அப்படின்ற நிலையில் பேசுகிறாங்க. சார் நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன் சார் அப்படின்னு நாகு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு டவுட், நாகு எந்த பக்கம் நிற்க போகிறாங்க, விஜய்க்கு எதிராவா விஜய்க்கு சப்போர்ட்டாவா, நாகுவோட ஆட்டம் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யம் இருக்கதா செய்து வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.